வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளாடு செம்பரி ஆடு வளர்க்க விருப்பமுள்ள பயனாளிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் மூலமாக கடன் உதவி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெறலாம், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த திட்டத்தை எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நமது மத்திய மாநில அரசுகள் மூலமாக கொண்டு வரக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அதில் முக்கியமான நோக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் சொந்தமாக ஆடுகளை வாங்கி வளர்ப்பதற்காகவே நமது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து 90% மானியமாக அவர்களுக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது. பொதுவாக இன்னைக்கு பெருகி வரக்கூடிய இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்மளுடைய ஆட்டு இறைச்சியுடைய தேவையும் இன்னைக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ஆடு வளர்ப்புங்கிறது மிக மிக குறைவாக இருக்குது. அதாவது இந்த செம்மறி ஆடை பொறுத்தவரை சராசரி வளர்ப்பு 7.36% அதே இந்த வெள்ளாட்டுடைய சராசரி வளர்ப்பு 6.2% இருக்கிறது. இது எல்லாமே நம்முடைய தேவையை விட மிக குறைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நமது மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து இந்த இலவச ஆடு வளர்ப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசுடைய நிதியாக ஒரு 60% மாநில அரசுடைய நிதியாக ஒரு 30%, ஆக மொத்தம் ஒரு 90% நிதியை நமக்கு இலவசமாக, அதாவது மானியமாக கொடுத்துறாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 10% நிதியை நம்ம போட்டு இந்த ஆடுகளை வாங்கி நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாகும். உங்களுக்கு இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, இந்த திட்டத்தில் ஒரு 10,000 ரூபாய்க்கு ஆடுகள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து ஒரு 9,000 நமக்கு மானியமாக கொடுத்துறாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 1000 ரூபாயை நம்ம போட்டு அந்த ஆடுகளை வாங்கி நம்ம வளர்க்கலாம் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தில் சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு எத்தனை ஆடுகள் வரை வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தை பொறுத்தவரை ரெண்டு வகையான ஆடுகள் வழங்கப்படுகிறது. ஒன்று செம்மறி ஆடு, மற்றொன்று வெள்ளாடு. ஆனால் ஒரு பயனாளி ஏதாவது ஒரு வகையான ஆடை மட்டும்தான் வாங்க முடியும். ஒரு பயனாளி இந்த ரெண்டு வகையான ஆடுகளை சேர்த்து வாங்க முடியாது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பயனாளி செம்மறி ஆடை வாங்க போகிறாரு அப்படின்னா அவருக்கு 4 to 5 வயதுடைய 10 ஆடுகள் வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அது கூட சேர்த்து ஒரு கிடா ஆடும் வழங்கப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதே பயனாளி வெள்ளாடு வகையை வாங்க போகிறாரு அப்படின்னா அவருக்கு 5 to 6 வயதுடைய 10 ஆடுகள் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அதோடு சேர்த்து ஒரு கிடா ஆடும் வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வகையில் தான் ஒரு பயனாளி வந்து இந்த ஆடுகளை வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த திட்டமானது ரொம்ப தெளிவாக சொல்கிறது. அரசு மூலமாக வழங்கப்பட்ட இந்த ஆடுகளை வந்து ஒரு பயனாளி வந்து எப்போ வளர்த்து விற்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வழங்கப்பட்ட அந்த ஆடுகளில் ஏதாவது ஒரு கிடா ஆடு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆடை வந்து ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து விற்க முடியும். அதே பெட்ட ஆடாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து விற்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒப்பந்த கடிதத்தை வந்து இந்த பயனாளிகிட்டேருந்து நமது கால்நடை பராமரிப்புத்துறை வந்து எழுதி வாங்கிடுவாங்க. இந்த இடைவெளியில் தான் உங்களுடைய ஆடுகளை வந்து விற்பனை செய்யணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து விற்றதாக தகவல் தெரிஞ்சு அப்படின்னா உங்களுடைய ஆடு முழுவதையும் அவர்கள் வந்து பறிமுதல் செய்து கொள்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த ஆடு வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறத வந்து ஒரு நாள் பயிற்சியாக நமது இந்த கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. இது தவிர உங்களுக்கு ஆடு வழங்கும் போது 3 ஆண்டுகளுக்கான அந்த இன்சூரன்ஸை வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடைவெளியில் உங்களுடைய ஆடுக்கு வந்து ஏதாவது ஒரு சேதாரமாகி இறந்து போச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் மூலியமாக அந்த ஆடுக்கான என்ன தொகையோ அதை வந்து இன்சூரன்ஸ் மூலியமாக நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அந்த வசதியையும் இந்த அரசு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் தான் உங்களுடைய ஆடுகளை வந்து நீங்கள் வந்து வளர்த்து விற்க முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த இலவச ஆடு வளர்ப்பு திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்தமாக நிலமற்ற விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள், வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவரை இழந்த பெண்கள், இந்த வகையான கேட்டகரியில் வரக்கூடிய அனைவருமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனாளியுடைய ஆதார் கார்டு, அவருடைய ரேஷன் கார்டு, அவருடைய குடும்ப ஆண்டு வருமானத்திற்கான சான்று, அவருடைய இருப்பிட சான்று, அவருடைய பேங்க் பாஸ்புக்கு, நீங்கள் வந்து என்ன ஸ்பெஷல் கேட்டகரியில் வரீங்களோ அதற்கான சான்று. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஃபிசிக்கல் சேலஞ்சாக வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்று, நீங்கள் வந்து ஒரு விடோவாக வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்று, உங்கள்கிட்ட வந்து சொந்த விவசாய இடம் இல்லை அப்படின்னா அதற்கான சான்று, இந்த இதில் வந்து எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதற்கான ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா அதற்கான சான்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். இப்போ இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து நம்ம வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ஆஃப்லைனில் மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான அந்த ஃபார்முடைய ஃபார்மேட்டை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க. அதை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் கேட்டுக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில்லப் பண்ணி இதை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு கால்நடை உதவி மருத்துவர் வந்து நீங்கள் வந்து அணுகுங்க. அவர் மூலியமாக இந்த அப்ளிகேஷனை வாங்கி கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி இப்போ நம்ம பார்த்த இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதை கூட அட்டாச் பண்ணி அவர்கள் மூலியமாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஆடுகள் வந்து வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வழங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி உங்கள் யாரெல்லாம் சீனியாரிட்டியில் இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் ஆர்டர் படி தான் நீங்கள் வந்து வழங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இந்த வருஷம் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு இந்த ஆடுகள் வந்து வழங்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சீனியாரிட்டியில் இருக்காங்களோ அவர்களுக்கு அந்த ஆர்டர் படி தான் வழங்குவாங்க. அதனால் நீங்கள் இப்போவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சீனியாரிட்டி வரும்போது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்துகிறாங்க. அதனால் இந்த ஸ்கீம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது. அதனால் இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.